அனைவருக்கும் வணக்கம். கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடக்கும். இதில் ஆச்சரியப்படும்படியாக சூரியன் சஞ்சாரிக்கும் ராசிக்கு முன்போ அல்லது அடுத்த ராசியில் நவ கிரகங்களில் இளமையான கிரகமான புதன் சஞ்சரிப்பார். எனவே 2 அல்லது 3 வாரங்களுக்கு ஒரு முறை சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை ஒரு ராசியில் ஏற்படும். இது ஒரு சில ராசிகளுக்கு புத ஆதித்ய ராஜயோகத்தை உண்டாக்கும். வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி புத ஆதித்ய ராஜயோகமானது உண்டாக போகிறது. இதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் பெறக்கூடிய பல முக்கியமான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே விருச்சிகம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிடத்தில் புத ஆதித்ய யோகம் என்பது பற்றி நாம் கேள்விப்பட்டு இருப்போம். புத ஆதித்ய யோகம் என்பது சூரியன் மற்றும் புதன் ஆகிய 2 கிரகங்களும் ஒரே ராசியில் சேர்ந்து சஞ்சாரிப்பதை தான் குறிக்கின்றது. சூரியனின் மற்றொரு பெயர் ஆதித்யன். எனவே ஜோதிட ரீதியாக புதன் சூரியன் சேர்க்கையை புத ஆதித்ய யோகம் என்று குறிப்பிடுகிறார்கள். பெரும்பாலும் ஒரு மாதம் ஒரு சில நாட்களாவது சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரிப்பார்கள். எனவே எல்லா மாதங்களிலுமே புத ஆதித்ய யோகம் ஏற்படும். புத ஆதித்ய யோகம் எல்லா ராசிகளிலுமே ஏற்படும். ஆனால் அது புத ஆதித்ய ராஜயோகமாக இருக்க வேண்டும், நற்பலனை கொடுக்க வேண்டும், மிகப்பெரிய வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் உங்கள் கைகளுக்கு வழங்க வேண்டும் என்றால் சூரியன் மற்றும் புதன் ஆகிய 2 கிரகங்களின் நட்பு வீடுகளில் சூரியனும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அது ராஜயோகமாக மாறும். எனவே சூரியன் மற்றும் புதன் சேர்ந்திருந்தாலோ அல்லது புத அதிர்ஷ்ட யோகமாக நற்பலன்களை மட்டும் கொடுக்கும் யோகமாக இருக்காது. சூரியன் மற்றும் புதனின் கூட்டணி ஒரு சில நேரத்தில் எதிர்மறையான பலன்களை கொடுக்கலாம் அல்லது யோகங்களை வழங்காமலும் இருக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியான ஆதாயம் பெற பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் நிதி நிலை முன்பை விட இப்பொழுது சிறப்பாக இருக்கும். புத ஆதித்ய ராஜயோகம் உங்கள் ராசியில் இருப்பதால் பல விதங்களில் இது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கடந்த காலத்தை விட வியாபாரத்தில் நல்ல லாபமும் விரிவாக்கமும் இருக்கும். புதன் பெயர்ச்சியானது ஜூன் மாதம் புதன் பகவான் 3 முறை பெயர்ச்சியாகிறார். ஜூன் 1 முதல் 14 வரை ரிஷப ராசியிலும், ஜூன் 15 முதல் 29 வரை மிதுன ராசியில் ஆட்சி பெற்றும், ஜூன் 30 கடக ராசியிலும் சஞ்சரிக்கின்றார். சுக்கிரனின் பயிற்சியானது ஜூன் 12 வரை ஆட்சி பெற்று ரிஷப ராசியில் சஞ்சாரிக்கும் சுக்கிரன் ஜூன் 13 முதல் மிதுன ராசிக்கு செல்கிறார். குரு பயிற்சியானது ஜூன் 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தங்கத்திலிருந்து விடுபடுகிறார். பெரியதாக எந்த ஒரு பாதகமும் இல்லை. மேலும் ஜூன் 15 முதல் சூரியன் மிதுன ராசியில் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். ஜூன் 1 முதல் மாதம் முழுவதுமே மேஷ ராசியில் ஆட்சி பெற்று செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருகின்றார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செல்வாக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். விபரீத ராஜயோகம் ஏற்படும். வாழ்க்கை துணையும் ஆதரவாக இருப்பார்கள். முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் வேலையில் ஒரு சில தடுமாற்றம் ஏற்படலாம். திடீர் பயணம், அலைச்சல், வருமானத்திற்கு குறைவே இருக்காது. குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதியுடன் ஒப்பிடுகையில் பிற்பாதி சற்று நிம்மதியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் எதிர்கொண்ட பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். உங்கள் நெருங்கிய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், அலுவலகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவுகளையும் பெறுவார்கள். திருமண வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனை இருந்த சுவடே தெரியாமல் மறையும். திடீரென்று எங்கிருந்தோ பணம் வரலாம். உங்கள் தைரியம், சுறுசுறுப்பான செயல்பாட்டால் பல மாற்றங்களை செய்வீர்கள். வழக்கு, கடன் உள்ளிட்ட விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். மேலும் செவ்வாய் பகவான் மேஷ ராசியில் ஆட்சியாக அமர்வது, உங்கள் ராசி அதிபதி ஆட்சி பெறுவது நல்ல அமைப்பாகும். எதிர்பாராத மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எதிரிகளும் காணாமல் போவார்கள். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் திட்டமிட்ட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிவடைய வேண்டுமெனில் உங்கள் ஆற்றம், நேரம் மற்றும் பணம் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்தி கவன சிதறல் இல்லாமல் கடுமையாக நிர்வகிக்க வேண்டும். மாத தொடக்கத்தில் தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்வதை தவிர்த்து விடுங்கள். இல்லையெனில் மாத கடைசியில் நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். வேலை சம்பந்தமாக மட்டுமின்றி வீடு மற்றும் குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். வீட்டில் உள்ள பெரியவரின் உடல்நிலை குறித்து கவலைப்படலாம். வணிக ரீதியாக ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சவாலானதாக இருக்கும். உங்கள் நற்பெயரை தக்க வைக்க உங்கள் போட்டியாளர்களுடன் நீங்கள் கடுமையாக போட்டியிட வேண்டி இருக்கும். நீங்கள் புதிதாக தொழில் தொடங்க திட்டமிட்டால் அதற்கு முன்பு உங்கள் நலன் விரும்பிகளின் ஆலோசனைகளை கண்டிப்பாக பெற்றுவிடுங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாய் பகவானால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். செல்வாக்கு அதிகரிக்கும். ரிஷப ராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை சாதகமான நிலையை குறிக்கின்றது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த புத ஆதித்ய யோகமானது நற்பலன்களை பெறும் மாதமாகவும் மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு சில விஷயங்களில் ஏற்ற இறக்கமானதாகவும் இருக்கும். மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாயால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மேலும் ரிஷபராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை சாதகமான நிலையை குறிக்கின்றது. ராகு கேது பெயர்ச்சியில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் இறுதி நாளில் சனி வக்ர பெயர்ச்சியும் நடக்கின்றது. அடுத்ததாக பாதம் 4 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்வில் பொற்காலமாக இருக்க போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் 12 ஆண்டுகளுக்கு பிறகு 7ஆம் இடத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பதால் இது நாள் வரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் இப்பொழுது விலகும். அந்தஸ்தும் கௌரவமும் உங்களை வந்து சேரும். வேலை வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்குதல், தொழில் முன்னேற்றம், சொத்து சேர்க்கை என்ற கனவெல்லாம் நனவாகும். திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் வரும். 4ஆம் இடத்து சனியின் 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏற்பட்டு அதனால் உடல்நிலை பாதிப்படைந்த உங்களுக்கு குருவின் பார்வையால் உடல்நிலை சீராகும். வெளிநாட்டு முயற்சிகள், கூட்டுத் தொழில்கள் யாவும் இப்பொழுது வெற்றியாகும். வருமானம் பல வகைகளிலுமே வர ஆரம்பிக்கும். பெண்களுக்கு உடல்நிலை சீராகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். புதிய பதவி பொறுப்பு வந்து சேரும். புதிய ஒப்பந்தமும் கையெழுத்தாகும். விவசாயிகளின் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான எண்ணங்களும் நிறைவேறும். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சாரிக்கின்ற குரு பகவான் ஒரு பக்கம், மாதத்தின் பிற்பகுதியில் 6ஆம் இடத்தில் சஞ்சரித்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி வழங்கும் ராசிநாதன் மறுபக்கம், லாபஸ்தான கேதுவால் யோகம் என உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்க போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் 4இல் சஞ்சரித்து அவரது 10ஆம் பார்வையால் உடல், மனம், தொழில், உத்தியோகம், வருவாய் ரீதியான நெருக்கடிகளை அடைந்து வரும் உங்களுக்கு இனி விடுதலை உண்டாகும். நெருக்கடிகள் விலகும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்களும் நீங்கும். நீண்ட நாளாக இருந்த கனவுகள் எல்லாம் நனவாகும். செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு உடல் நிலையும் மனநிலையும் சீராகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். ஒரு சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவார்கள். விவசாயிகளின் விளை பொருளுக்கு எதிர்பார்த்த நல்லதொரு விலை கிடைக்க பெறுவார்கள். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான முயற்சிகளும் வெற்றியாகும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை உண்டாக்கும் மாதமாக இருக்க போகிறது. இதுவரை நீங்கள் அடைந்து வந்த சங்கடங்கள் விலகி விடுதலை கிடைக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு நன்மைகளை வழங்க பிற்பகுதியில் ராசிநாதன் யோகத்தை உண்டாக்க உள்ளனர். புதிய இடம் வாங்குவது, ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது என உங்கள் எதிர்காலத்திற்குரிய நன்மைகள் எல்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். குரு பகவானின் பார்வைகள் லாபஸ்தானம் ராசிக்கு உண்டாவதால் பொன்னும் பொருளும் சேரும். நெருக்கடிகள் விலகும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வும் ஏற்படும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். வழக்குகளும் சாதகமாகும். செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பெண்களுக்கு நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வந்து சேரும். கவனமாக செயல்படுவதன் மூலம் லாபம் காண முடியும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு மேற்கல்விக்கான ஆசைகளும் பூர்த்தியாகும். பெண்களுக்கு குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் அனுகூலமாக இருப்பார்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதம். சுய தொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மேலும் பரிகாரமாக தேய்பிறை சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடும், ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கையம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும், சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வதும் நல்லது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூன் 6 மற்றும் 11. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.